நம்முடைய வாழ்க்கையில் நம்மில் பலரும் எதையாவது செய்து வெற்றி பெற்றுவிட வேண்டும் என்று மனதில் கோட்டை கட்டி அந்த வெற்றியை அடைவதற்கு போராடி கொண்டிருக்கிறோம். அது கல்வி கற்பதில் இருக்கலாம், இல்லை என்றால் ஒரு தொழில் செய்வதில் இருக்கலாம். அனுபவம் இல்லாமல் ஒரு தொழிலை செய்வதை விட ஒரு காரியத்தை தொடங்குவது கூட தவறில்லை. ஆனால் ஆர்வம் இல்லாமலும் சரியான திட்டமிடல் இல்லாமலும் ஒரு காரியத்தையோ ஒரு தொழிலையோ தொடங்கிவிட்டால் அதில் வெற்றி பெறுவதும் நீடித்து நிற்பதும் மிக கடினமானதாக அமைந்துவிடும். எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதற்கான திட்டமிடல் என்பது மிக மிக முக்கியமானதாகும். இதற்கான உதாரணமாக ஒரு கதையை சொல்கிறேன், கேளுங்கள். ஒரு ஊரில் ஒரு சிறுவன் இருந்தானாம். அவனுடைய குடும்பம் ஒரு ஏழை குடும்பம் மட்டுமில்லாமல் செருப்பு தைக்கும் தொழிலையே பாரம்பரியமாக செய்து வரும் ஒரு குடும்பமாகும். சில தலைமுறைகளாக செருப்பு தைத்து வரும் அவனது குடும்பம் அந்த சிறுவனை ஒரு சிறந்த பள்ளியில் சேர்த்து படிக்க வைத்ததுடன் அந்த சிறுவனுக்கு அவர்களால் ஆன எல்லா சௌகரியங்களையும் செய்து கொடுத்தனர். ஆனால் அந்த சிறுவனுக்கு அவன் தாய் தந்தையர் செருப்பு தைக்கும் தொழில் செய்வது அறவே பிடிக்கவில்லை. ஆனால் அவனால் ஒன்றும் செய்ய முடியாதல்லவா? அவன் பெற்றோரிடம் அந்த சிறுவன் போய் அதை சொல்ல அவர்களோ அவனை கடுமையாக திட்டி, இந்த தொழில்தான் நாம் செய்து கொண்டிருக்கிறோம், இந்த தொழிலால் தான் நாம் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறோம், இந்த தொழிலை விட்டுவிட்டால் நாம் என்ன செய்ய முடியும், முடிந்தவரை நீயும் இந்த செருப்பு தைக்கும் தொழிலை கற்றுக்கொள் என்று சொல்லி புத்திமதி சொன்னார்களாம். படிப்பை தொடர முடியாத நிலையில் அந்த சிறுவன் இடையிடையே சென்று அவன் பெற்றோருடன் சேர்ந்து செருப்பு தைக்கும் தொழிலை கற்றுக்கொண்டானாம். ஆனால் அந்த சிறுவனுக்கு அதில் திருப்தி அடையவில்லை. இந்த தொழில்தான் நம்முடைய குடும்ப தொழில், இதைதான் நாம் செய்தாக வேண்டும் என்ற கட்டாயத்தின் பேரில் அந்த பையன் பெற்றோரை பிரிந்து வேறு பலருடன் சேர்ந்து செருப்பு தைக்கும் தொழிலை நல்ல முறையிலும் நேர்த்தியாகவும் வேகமாகவும் செருப்பு தைப்பது எப்படி என்பதை தெரிந்து கொண்டானாம். மீண்டும் தன் குடும்பத்தினருடன் சேர்ந்து அவனுடைய யுக்திகளையும் அனுபவங்களையும் சொல்ல அவர்களும் சரி என்று சொல்லி ஒரு சிறிய அளவிலான செருப்பு தைக்கும் தொழிற்சாலையை தொடங்க முன்வந்தனர். இப்படியாக அவர்கள் குடும்பம் தொடங்கிய அந்த சிறிய தொழிற்சாலையில் தைக்கப்படும் காலணிகளின், அதாவது செருப்புகளின் வடிவமைப்பு மற்றும் நேர்த்தி இவையெல்லாம் மக்களை கவரவே சந்தையில் அவர்களுடைய அந்த காலணிகளின் வரவேற்பு என்பது மிகவும் அதிகமாக தொடங்கின. நல்ல வரவேற்பை பெற்ற அந்த நிறுவனம் குறைந்த காலத்திலேயே அந்த நிறுவனத்தை மிகப்பெரிய அளவில் வளர்த்துவிட திட்டம் தீட்டின. சரியான திட்டமிடலோடு அந்த நிறுவனம் உலகின் பல நாடுகளின் மக்களுக்கான விருப்பத்தை தெரிந்து காலணிகளை உருவாக்கி கொண்டிருந்த நேரத்தில் அவர்களுக்குள் ஒரு திட்டம் தோன்றியது. ஏன் நாம் ஒரே இடத்தில் பல நாடுகளின் மக்களின் விருப்பத்திற்கேற்ப அவர்களுடைய வடிவத்தில் அவர்களுடைய உபயோகத்திற்கு தகுந்தாற் போல நாம் காலணிகளை உற்பத்தி செய்ய வேண்டும், அவரவருடைய நாட்டிலேயே சென்று ஒரு தொழிற்சாலையை அமைத்தால் என்ன என்ற எண்ணம் தோன்றியதாம். அதன் காரணமாக உலகின் பல நாடுகளிலும் அவர்களின் தொழிற்சாலையை உருவாக்கினார்களாம். இன்று உலகின் பல நாடுகளில் அவர்களுக்கு சொந்தமான தொழிற்சாலை இருக்கிறது. உலகெங்கிலும் காலணி விற்பனை சந்தையில் கொடிகட்டி பறக்கின்றார்கள். இதற்கெல்லாம் காரணம், எந்த தொழிலை அவமானமாக நினைத்து செய்யக்கூடாது என்று அந்த சிறுவன் நினைத்தானோ அதே தொழிலை நேசித்து திறம்பட கற்று யுத்திகளை கையாண்டு சரியான திட்டமிடலை மேற்கொண்டு உலகமே திரும்பி பார்க்க வைத்த அந்த சிறுவனின் பெயர் thomas bata. இன்று உலகின் பல நாடுகளிலும் தம்முடைய கிளை தொழிற்சாலைகளை உருவாக்கி உலகையே திரும்பி பார்க்க வைத்த பேட்டா செருப்பு நிறுவனத்தின் தொழிலதிபர் thomas bata. இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது, எந்த தொழிலும் கேவலமானதல்ல, எந்த தொழிலும் செய்யலாம். அதற்கான ஆர்வமும் சரியான திட்டமிடலும் இருந்தால் மட்டும் போதும். நாம் எந்த தொழிலும் எளிமையாக கொஞ்சம் தாமதமானாலும் வெற்றியை கண்டடைய முடியும் என்பதே. தொடர்ந்து இது போல வீடியோக்களை காண விரும்பினால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வீடியோ பிடித்திருந்தால் ஷேர் செய்யவும். உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவிக்கவும். நன்றி, வணக்கம்.